ஹே காய்ஸ், நம்ம கள்ளக்குறிச்சி பாய்ஸ் ஸ்கூல்ல நடந்த இந்த மூன்றாம் ஆண்டு உணவு திருவிழாக்கு தான் நம்ம போயிருந்தோம். என்னென்ன இருந்துச்சுன்னு நான் சொல்றேன், இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்கூலுக்குள்ள போனோடனே செம்ம கூட்டமா இருந்துச்சு. ஏகப்பட்ட ஸ்டால்ஸ்லாம் கூட வச்சிருந்தாங்க. என்னென்ன வச்சிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட பாரம்பரிய விதைகள், காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ், அதே மாதிரி நேச்சுரல் பொருட்கள் எல்லாமே வச்சிருந்தாங்க. முக்கியமா இந்த கைவினை பொருட்கள்லாம் அவ்வளவு சூப்பரா செஞ்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம சிற்றுணவு வகைகள்ல ஏகப்பட்ட இது வச்சிருந்தாங்க. அதுல எல்லாமே ட்ரை பண்ணியிருந்தோம். விவசாயத்துக்கு தேவையான எல்லா பொருளுமே இங்கேயே ஸ்டால் போட்டிருந்தாங்க. என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு சாப்பாடு டிக்கெட் கொடுத்திருந்தாங்க. ஏகப்பட்ட ஃபுட் வச்சிருந்தாங்க தான் சொல்லுவேன். தமிழ்நாட்டோட பாரம்பரிய உணவு எல்லாமே 10 வகையில கொடுத்திருந்தாங்க. செம்ம சூப்பரா இருந்துச்சு. சரி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டிஷ்ஷா எடுத்து ட்ரை பண்ணியிருந்தேன். சத்தியமா சொல்றேன், செம்ம சூப்பரா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்த உடனே பாத்தீங்கன்னா நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வைப்லேயே சுத்திட்டு இருந்தாங்க. எல்லாமே நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thank you. முக்கியமா தமிழ்நாட்டோட பாரம்பரிய கலை நிகழ்ச்சி எல்லாம் கூட நடத்தியிருந்தாங்க. எல்லாமே செம்ம சூப்பரா பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சிலம்பெல்லாம் சுத்துறதெல்லாம் பார்த்தா எனக்கே கையெல்லாம் புல்ல அரிச்சிடுச்சு. நீங்க இந்த மூன்றாம் ஆண்டு உணவு திருவிழாக்கு வந்திருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நாளைக்கு பார்க்கலாம்.